Hi.
Hi.
Ramkumar sir. ஓ, வாங்க சார், சர்ப்ரைஸா இருக்கு. வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க சார். உஃப், கர்மம். உட்காருங்க உட்காருங்க. இங்க வசதியெல்லாம் கொஞ்சம் கம்மி தான் சார்.
It's okay.
அன்னைக்கு ஹோட்டலில் கொடுத்த அமௌண்ட் கிடைச்சதா சார்?
இல்லை, பிஸியாக இருந்ததுனால அங்கே போகிறதுக்கான டைம் கிடைக்கல.
அன்னைக்கு நீங்க மட்டும் வந்து பணம் கொடுக்காம இருந்திருந்தீங்கன்னா எனக்கு பெரிய ப்ராப்ளமா போயிருக்கும் சார். இங்க எல்லாரும் நான் வர வரைக்கும் வெயிட்டிங்ல இருந்தாங்க.
ஆஹா.
ஓ சார், குடிக்க டீ காஃபி?
இல்லை, ஒன்றும் வேண்டாம். நான் இப்போ தான் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு வந்திருக்கேன். ம். சுமிதா, எனக்கு உங்கள் நிலைமையை பார்த்தா கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது.
எதுக்கு சார்?
உங்களை மாதிரி ஒரு செலிப்ரிட்டி இந்த மாதிரி ஒரு சின்ன வீட்டில் தங்கலாமா? அது உங்கள் கரியரை தான் பாதிக்கும்.
இந்த வீட்ல இருந்து இன்னும் கொஞ்சம் வசதியான வீட்டுக்கு போகணும்னு தான் எனக்கும் ஆசை. ஆனா எல்லாரும் நினைக்கிற மாதிரி எனக்கு ஒன்றும் பெரிய சம்பளம் இல்லை சார். இதுவே வாடகை வீடு தான்.
ரியலி?
ம்.
இதெல்லாம் கேட்கும்போதே கஷ்டமாக இருக்கு. சுமிதா, நீ பேசாமல் என் பங்களால தங்கிக்கோயேன். ம். நான் எப்போவாவது மெட்ராஸ்க்கு வரும்போது 2-3 நாள் அங்கே தங்குவேனே தவிர மற்றபடி அங்கே யாரும் இருக்க மாட்டாங்க.
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சார். இங்கேருந்து போகிறதா இருந்தா அது என்னோட சொந்த வீட்டுக்காக தான் இருக்கணும். அதான் என்னோட ஆசை.
<laughs> அதுக்கு என்ன, அதை உன் சொந்த வீடாகவே நினச்சிக்கோ. இல்லை உனக்கு அங்கே ஃப்ரீயாக தங்குறதுக்கு அப்ஜெக்ஷன் இருந்தால் எனக்கு ஒன்றும் இல்லை, வாடகை கொடு, நான் வாங்கிக்கிறேன்.
இந்த வீடு எனக்கு ராசியான வீடு சார்.
சரி, ராசிங்கிற உங்கள் அம்மாவோ ரிலேட்டிவ்ஸோ வேணால் இங்கே தங்கிக்கட்டும். ம், என்ன?
நான் அம்மா கிட்ட கேட்டு சொல்றேன்.